ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவுல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு தமிழ் மாதமானது பிறப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். இவர் தான் நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். இவருடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. சுமார் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றக்கூடிய சூரிய பகவான் தற்போது துலாம் ராசியில இருந்து விருச்சிக ராசிக்கு தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்திருக்காரு. இதை தான் நம்ம கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது ஐயப்பன் தாங்க. இந்த மாதத்துல எல்லாருமே நேர்த்தியாக விரதம் இருந்து மாலை அணிந்து ஐயப்பனை வந்து தரிசனம் செய்யணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோடு வந்து இருக்கக்கூடியவங்க. ஜோதிட விதிப்படி சூரிய பகவான் மாதந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு கிரகம். இருந்தாலுமே கிரகங்களுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்து தான் தமிழ் மாதங்களை வந்து கணக்கீடு செய்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு மட்டும் உகந்த மாதம் கிடையாதுங்க, முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்துல பக்தர்கள் மாலை அணிவது வழக்கமாக வச்சிருக்காங்க. மேலும் திருவண்ணாமலையில பரணி தீபம் ஏற்றப்படக்கூடிய அற்புதமான மாதமும் இந்த மாதம்தான். இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில தான் நம்ம கார்த்திகை தீபமானது கொண்டாடிட்டு வரோம். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்துல எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நன்மைகளானது கிடைக்க போகுது, குறிப்பாக மேசராசி என்பவர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இந்த டைமில் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கார்த்திகை மாதம் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியான சனிக்கிழமை அன்று பிறந்திருக்குங்க. இந்த நாளில் யாருடைய வீடுகளெல்லாம் ஐயப்ப பெருமானுக்காக மாலை அணிவிக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் வந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நேர்த்தியாக முடிக்கணும் அப்படின்னு பெருமான்கிட்ட வந்து நல்லா வேண்டிக்கோங்க. மேலும் இந்த ஐயப்பனுக்கு மட்டும் கிடையாது, முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம். கூடவே பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வர விரதம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. சிவபெருமானுக்காக வரக்கூடிய இந்த கார்த்திகை ஞாயிறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. நிறைய பேர் இந்த கார்த்திகை ஞாயிறில் வந்து விரதம் இருப்பாங்க. அப்படி நீங்கள் யாரெல்லாம் வந்து கார்த்திகை ஞாயிறில் வந்து சிவபெருமானுக்காக விரதம் இருக்கிறவங்களா இருக்கீங்களோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் யாருக்கெல்லாம் சிவபெருமானை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை வந்து தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாளில் விரதம் இருப்பதால் அற்புதமான பலன்களானது கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த உமா மகேஸ்வர விரதம் அப்படிங்கிறது தம்பதிகளுக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை வந்து அதிகரிக்க செய்யும், இணைப்பிரியா தம்பதியர்களை வாழ வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே அற்புதமான விசேஷங்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்துல என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் மேசராசி என்பவர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி மேசம் ராசி.
அதாவது இந்த ராசி நேயர்களுக்கு தற்போது பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து கார்த்திகை ஒன்றாம் நாளான இன்றிலிருந்து என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தாங்க சூரிய பகவான். இவர் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் எட்டாவது வீடான அஷ்டமஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் செய்ய போறாரு. ஸோ இதனால உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய செயல்பாட்டிலலாம் எதிர்பார்த்த வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு ஒரு சில டைம் ஆனது எடுத்துக்கும். சொல்லப்போனால் நிறைய தடை தாமதங்களுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எட்டில் வந்து சூரிய பகவான் வந்து அமர போகிறாரு. மேலும் உங்களுடைய குழந்தைகள் தொடர்பாக அதீத கவலையானது ஏற்படக்கூடிய காலகட்டம். ஸோ குழந்தைகள் விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து செயல்படணும். பணி இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை இருக்கும். இதனால் மன அழுத்தமானது உருவாகும். மன அழுத்தமானது ஏற்படக்கூடிய அதீத சூழ்நிலைகளை தான் நீங்கள் இப்போ வந்து சந்திப்பீங்க. பணி சுமையும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாகவே இருக்கும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய டிப்ரெஷனை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு உங்களை நீங்களே வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தினுடைய பொறுப்புகளும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக தான் இருக்கும். இதை எல்லாத்தையும் உங்களால் சமாளிச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மேலும் சொல்லப்போனால் நிறைய வேலைகளை உங்களுக்கு முடிப்பதில் வந்து சிரமங்களானது ஏற்படலாம். கண்டிப்பாக இந்த நாட்களில் வந்து நீங்கள் கவனமாக வந்து கடந்து வாங்க. உங்களுடைய நேரத்தை வந்து நீங்கள் சரியான முறையில் வந்து கையாளுங்க. ஏன்னா நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா மீண்டும் வந்து அந்த நேரத்தை மீட்டெடுக்கவே முடியாது. ஸோ அதனால் உங்களுடைய நேரத்தை வந்து நீங்கள் வந்து கரெக்டான டைமை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பயனளிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய நேரத்தை செலவழிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வரவு அப்படிங்கிறது என்னதான் சிறப்பாக இருந்தாலுமே கூட உங்களுடைய வரவுக்கு ஏற்ற செலவுகளும் வந்து இருக்கும். ஸோ செலவுகள் அதிகரிக்கும் பொழுது உங்களுடைய வருமானத்தை பற்றின மிகப்பெரிய சுவாரஸ்யமான ஒரு நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படாமல் போயிடும். அதனால் இந்த டைம்லலாம் மேசராசி என்பர்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக வந்து இருந்துக்கோங்க. மேலும் கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கையானது உருவாகும். ஸோ தன்னம்பிக்கை நிறைந்த மாதமாக உங்களுக்கு இருக்கும். எது வந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் வந்து செயல்படுவீங்க. ஆனாலுமே மனம் மட்டும் அமைதியற்ற நிலையில தான் இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சூழ்நிலைகள் வந்து வெவ்வேறு மாதிரி வந்து இருக்கும் உங்களுக்கு. அதனால் மனதில் வந்து ஒரு அழுத்தம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். இது மூலமாக உங்களுடைய வேலைகளை கூட சரியாக செய்ய முடியாமல் போகலாம். அதனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஒரு இணக்கத்தை வந்து பராமரிக்கணும். அதுதான் உங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து நிறைய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாதீங்க, தேவையில்லாமல் கோபப்படாதீங்க. இது எல்லாமே மேசராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து கடைபிடிக்க வேண்டிய விஷயந்தாங்க. எப்போதுமே எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்குமா அப்படின்னா இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தாமதங்களுக்கு பிறகு நிச்சயமான வெற்றி இருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடி தடை, தாமதம், நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் சமாளிக்க வேண்டி இருக்கும். அதுக்காக வெற்றி கிடைக்காது அப்படின்னு அந்த விஷயத்தை வந்து விட்டுறாதீங்க. சொல்லப்போனால் இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா யாருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாக்கு கொடுக்காதீங்க.
ஏன்னா கொடுத்த வாக்கை உங்களால் நிச்சயமாக வந்து காப்பாற்ற முடியாது. கிரக அமைப்புகள் எல்லாமே அப்படித்தான் இருக்குது. அதனால் தேவையில்லாத வாக்குறுதிகளை மட்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க. தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், இது போன்ற விஷயங்களில் செயல்படக்கூடியவங்களாம் நிதானமாக வந்து செயல்படுங்க. இந்த மாதங்களில் ஆடம்பரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று. ஸோ ஆடம்பரத்தை தவிர்த்துட்டு பொறுமையாக ரொம்ப ரொம்ப இருக்கணும், அது அவசியமானது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். உழைக்கக்கூடியவர்கள்லாம் கவலைப்படாதீங்க, ஊதியம் உங்களுக்கு நிச்சயம் கிடைச்சிடும். வண்டி, வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் கூட ஒரு சில அன்பர்களுக்கு தேடி வரும். ஸோ இதெல்லாமே அவங்களுடைய தசாபுத்திகள் சரியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. எதிரிகள் கூட உங்களை விட்டு இப்போ வந்து விலகி சென்றுவாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே ஒரு மாதத்தில் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள் ஏற்ற இறக்கங்களோடு தான் வந்து இருக்கும். அந்த வகையில் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கா நடக்கணும்னு இருக்கும் அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் நெகட்டிவாக என்ன விஷயங்கள் நமக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த விஷயத்துல நம்ம உஷாராக இருக்க முடியும். இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. ஒருவேளை இது வரைக்குமே திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்கள்லாம் திருமண முயற்சிக்காக நீங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைமில் அதெல்லாம் கைகூடி வந்துடும். மேலும் மேசராசி என்பர்களாகிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு வந்து இருக்கணும். மருத்துவம், இராணுவம், தீயணைப்பு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இடமாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வகையில் யாரெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்களாம் வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு வந்து காத்துட்ருக்கலாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு சூழ்நிலை தான் வந்து கிடைக்க போகுது. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் இப்போ வந்து ஆர்வத்தை வந்து காட்டணும். போட்டித் தேர்வுகள் எல்லாம் வெற்றி கிடைத்து பாராட்டு பெறக்கூடிய காலகட்டம். அதனால் எந்த ஒரு தேர்வுகளையும் வந்து புறக்கணிக்காதீங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அதில் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலமும் நேரமும் சரியாக இருந்தால் அப்படின்னா லக்லேயே வந்து நிறைய மார்க் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எதையுமே அவாய்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய விஷயங்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மட்டும் ஒரு சில பிரச்சனைகளை மேசராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் வந்து பார்க்க வேண்டி இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து செயல்படணுங்க. சொல்லப்போனால் நிறைய விஷயங்களில் மாற்றங்களையும் நான் ஏற்றங்களையும் பார்க்க போகிறீங்க. இதுபோல் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்க தவறாமல் வந்து ஐயப்பனையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்துக்கோங்க. இந்த மூன்று கடவுள்களையும் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு சேர வழிபாடுகள் செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்களானது கிடைக்கும். இந்த மூன்று கடவுள்களில் யாரை நீங்கள் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்வீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு பிடித்தவர் யார் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பானது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பானது. இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட இன்னொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.